வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்காகவே பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக தொடர்ந்து நாங்கள் வீடியோக்கள் எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு blouse வந்து எனக்கு தைக்க தெரியாதுங்க, லைனிங் blouse வந்து எனக்கு ப்ராப்பராக வந்து தைக்க தெரியாது அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்ட டெய்லரிங் துறையை உங்களுக்கு கற்றுத்தரேன், சிறப்பாக கற்றுக்குங்க. தொடர்ந்து நீங்கள் எங்கள் சேனலை பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அமுத்தி விட்டு பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதையும் தட்டி விடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் மிஸ் ஆகாமல் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் தட்டு வந்து நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பேக் தட்டு பார்த்தீங்கன்னா lining piece plus original piece ரெண்டுமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரிஜினல் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா கீழே நம்ம இப்படி திருப்பி வச்சுட்டு கெட்ட பக்கம் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா புதிதாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் சந்தேகம் வரக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குழப்பம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மெத்தட்ஸை நான் சொல்லித்தரேன். நான் எப்படி சொல்லித்தரேன் இதே மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். சூப்பராக blouse எல்லாமே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு பாகமாக வந்து தைக்கிறது எப்படின்னு சொல்லி மிக விரைவில் வீடியோஸ் எல்லாமே பதிவு பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் மேலே வச்சாச்சு. மேலே வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா அவுட்லைன் வந்து தைக்கிறோம். இந்த அவுட்லைன் தைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். நான் செக் பண்ணிவிட்டு ஷோல்டர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவுட்லைன் வந்து தைக்கிறோம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ரெட் கலர் பட்டன் இருக்குது, அதை அமுத்தி விட்டு பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு அதை தட்டி விட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாம உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அவுட்லைன் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய வலது கை இடது கை ரெண்டு கையுமே நான் எப்படி வச்சு தைக்கிறேன் அப்படிங்கிறத எப்பவுமே நல்லா கவனமாக பாருங்கள். ஏற்கனவே தைக்க தெரியும் அப்படிங்கிற நண்பர்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு பழக்கமாக இருக்கும். ஆனால் புதிதாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கை எல்லாமே எதற்காக இப்படி வைக்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் இருக்கும். உங்களுக்காக நான் சொல்கிறதுக்கு தெரிஞ்சுக்கங்க. கீழே வந்து சுருக்கு வராமல் இருக்கிறதுக்காகவும் அடித்துணி பார்த்தீங்கன்னா லூஸ் அடித்து வராமல் இருக்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த வலது கை இடது கை இந்த மாதிரி நம்ம வச்சு தைக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துலையுமே சுருக்கு இல்லாமல் பக்கா ஃபினிஷிங்கில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வலது கை இடது கையை நல்லா கவனமாகவே பாருங்கள். இப்போ சூப்பராக வந்து அவுட்லைன் எல்லாமே கட் பண்ணி தூக்கி வீசிடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே பெட் அடிஷ்னல் கிளாத் வச்சு நம்ம திருப்பறக்காக அடிஷ்னல் கிளாத் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். டேப் வச்சு செக் பண்ணி பாருங்கள். 1.5 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் இருக்கலாம். 2 இன்ச்சு கிளாத் இருக்குன்னா நீங்கள் 2 இன்ச்சு எடுத்துக்கங்க. 1.5 இன்ச்சு இருந்துச்சுன்னா 1.5 இன்ச்சு எடுத்துக்கங்க. மினிமம் 1.5 இன்ச்சு குறைவாக இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் தட்டை கீழே வச்சுட்டு மேலே பாருங்கள். இந்த அவுட்லைன் பீஸ் பார்த்தீங்கன்னா மேலே வந்து வைக்கிறோம். அடிஷ்னல் கிளாத் வந்து மேலே வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் தையல் போடுறோம். நீங்கள் இந்த உயரத்தை வந்து பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா 1/4 இன்ச்சு மட்டும் நீங்கள் தையல் போடுங்க, சரிங்களா?
நான் காலஞ்சு தையலுக்கு விட்டுட்டு நீங்கள் அரை இன்ச்சு பிடிச்சிங்க அப்படின்னா உயரத்தில் வந்து பிரச்சனை வந்துடும். உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 13.25 கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் காலஞ்சு சேர்த்து வச்சுருப்பீங்க, அப்போ 13.5 வச்சுருப்பீங்க. நீங்கள் அதில் காலஞ்சு சேர்த்து பிடிச்சிட்டிங்கன்னா 13 ஆயிரும். அதனால் அதை மட்டும் பார்த்துங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி எடை போட்டுக்கலாம். இந்த ஊசி எடை வந்து எதற்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வச்சு நம்ம தைச்ச இந்த லைனிங் கிளாத் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாமல் இருக்கணும். இப்படி மடித்து தைக்கும்போது வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மாதிரி கிளாத்தில் வந்து நம்ம இப்படி தைக்கிறது. நல்லா கவனமாக பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வெளிப்புற பார்த்தீங்கன்னா மடிச்சு விட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சு விட்டு ஒரு தையல் ஒன்று போட்டு விட்டுக்கலாம். இந்த தையல் வந்து ஒரே மாதிரி போடுங்க, எச்சு கம்மி இல்லாமல் போட்டுக்குங்க. அளவு வந்து ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ அப்படியே இந்த பீஸ் வந்து திருப்பி வச்சுட்டு உள் பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா மடிச்சு விட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். ஊசியோட குத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் இல்லாமல் பக்கம் இல்லாமல் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுங்க. எப்பவுமே தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேஸ்ட்டில் வந்து தைச்சு பாருங்கள். குத்து வந்து லாங்காக இருக்கா பக்கமாக இருக்காங்கிறத கவனமாக பார்த்துக்குங்க. குத்து ரொம்ப லாங்கில் இருந்துச்சு அப்படின்னா பீஸ் வந்து இழுத்துட்டு போன மாதிரி வந்துடும். நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலோடைய வாட்ஸ்அப் குரூப்பும் வாட்ஸ்அப் சேனல் குரூப் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம நிறையா பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் உங்களோட பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை ஒரு அமுத்து அமுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நிறையா நண்பர்களுக்கு வீடியோஸ் எல்லாமே போகும். இப்போ பேக் தட்டு வந்து ரெண்டாக மடிச்சுட்டு பேக் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அளவு blouse வந்து ரெண்டாக மடிச்சிங்கன்னா அந்த டாட் வந்து எவ்வளோ தூரம் இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்க. எங்கிட்ட அளவு blouse இல்லை அப்படிங்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா கவலையப்படாதீங்க. 4.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு டாட்டை பிடிச்சிக்கலாம். இப்போ அப்படியே பீஸை பார்த்தீங்கன்னா சென்டர் மடிங்க. மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு, சரிங்களா, அரை இன்ச்சு தையல் போடணும். அரை இன்ச்சுலேருந்து 3.5 இன்ச்சு வரைக்கும் இல்லை, நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 இன்ச்சுக்கு அப்படியே தைக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நீளம் 3.5 இன்ச்சு, பிடிப்பு அரை இன்ச்சு. இதே மாதிரி அந்த பக்கம் பிடிச்சிங்க, ரெண்டு பக்கம் இதே மாதிரி பிடிச்சிங்க. நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பயிற்சி வகுப்பு எல்லாமே போயிட்டுருக்கு. ஒரு 5ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டைலரிங் கிளாஸ் வந்து வகுப்பு துவங்குது, புக்கிங் போயிட்டுருக்கு. சேர்ந்த விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக இணைந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாட்டுமே வந்து சூப்பராக வந்து நம்ம பிடிச்சாச்சு. ப்ளவுஸோட ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எந்த இடத்துலையும் சுருக்கு இல்லாமல் துணி லூஸ் இல்லாமல் ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புகைப்படம் எடுத்து அனுப்புங்க. அதில் ஏதாவது குறைநேரம் இருந்துச்சுன்னா நான் சொல்லித்தரேன். அதை சரி பண்ணிவிட்டு இன்னும் சிறப்பாக வந்து நீங்கள் தைச்சிக்கங்க. நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் வீடியோ போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் எல்லாமே வேணும் அப்படின்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தால் மறக்காமல் கீழே ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு 40 நாள் ட்ரைனிங் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அவற்றின் மூலமாக நீங்கள் கேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு ஜாயின் பண்ணிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you watch.